வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் இஸ்ரேல் போரினால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு. ஈரானில் இலங்கையர்களை மீட்க முன்வந்த இந்தியா. தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை. அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் இரவு முழுவதும் முக்கிய இடங்கள் மீது தாக்குதல். வைத்தியசாலையை குறிவைக்கவில்லை ஈரான் அறிவிப்பு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டுக்கு வந்து சேர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவலி ஆர்கொல தெரிவித்துள்ளார். போரால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இளைஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு கடந்த பல நாட்களாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதன்படி இளைஞர்களை வெளியேற்றுவதற்கு உதவி கோரி இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எல்லை தாண்டுதல் சாத்தியமான இடங்களை இளைஞர்கள் அடைய முடிந்தால் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இரண்டு தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகிறது. போலீசாரின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக சம் சம்பாதித்ததாக நம்பப்படும் பணத்தை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகள் சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறையின் முன்னாள் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அறுபதற்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்களை பயன்படுத்தி இரவுக்குள் தெஹ்ரானில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. சுமார் நூற்றி இருபது வெடிகுண்டுகள் இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இவை ஈரானின் ராணுவ ஏவுகணை உற்பத்தி மையங்களையும் ஈரானின் அணு ஆய்வு மையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் ராணுவம் கூறியுள்ளது. இரவு நேரத்தில் ஈரானும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் சில தாக்குதல்கள் பதிவானதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ஈரான் இதுவரை எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை. இஸ்ரேல் வைத்தியசாலையை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தவில்லை என ஈரான் விளக்கம் அளித்துள்ளது. இஸ்ரேலில் இன்று நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் எங்கள் இலக்கு இஸ்ரேல் ராணுவ தளம் மற்றும் உளவு பிரிவு தளம் மட்டுமே. நாங்கள் நடத்திய தாக்குதலின் அதிர்வலைகளால் ஏற்பட்ட பாதிப்பு தான் பாடசாலையில் உணரப்பட்டதே தவிர எங்களின் இலக்கு வைத்தியசாலை அல்ல என்று ஈரான் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.